நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இந்த கியூபிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா பாருங்கள், இதில் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். எல்லோரும் நான் ஒரு பாயிண்ட்டுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டேன். அது அப்படி இல்லை நண்பர்களே, ஒரு நாளைக்கு பத்து பாயிண்ட் வரணும். ஏன்னா சனி ஞாயிறு வந்து இருபது பாயிண்ட், அப்போ எண்பது ஒரு நாற்ப சாரி அறுபது, அது ஒரு இருபது இருபது சனி ஞாயிறு. அப்போ கணக்கு பண்ணிங்கன்னா நூறு பாயிண்ட் வந்தால் தான் உங்களுக்கு nine point nine dollar eligibility. அதே இது நீங்கள் வந்து பத்து டாலர் போட்டிருந்தீங்க, ஒரு டாலர் போட்டிருந்தா உங்களுக்கு ரெண்டு ஆடு வரும். அப்போ இதில் இருபது பாயிண்ட் காட்டியிருக்கணும். அதை செக் பண்ணிக்கோங்க. பத்து டாலர் போட்டவங்களுக்கு அஞ்சு ஆடு, அப்போ ஐம்பது பாயிண்ட் அதில் காட்டியிருக்கணும். இதை மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது எப்படி அப்படின்னா, இந்த மாதிரி சைட்டை ஓப்பன் பண்ணோன்னு மைனை கிளிக் பண்ணிட்டு டாஸ்க்குன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் அந்த திருப்பியும் இது பண்ணுறேன். மைனை கிளிக் பண்ணிங்கன்னா டாஸ்க்குன்னு வருது இல்லையா, டாஸ்க்கை கிளிக் பண்ணுங்கள். இதில் வரிசையாக கீழே காட்டுது பாருங்கள் டாஸ்க்குன்னு. ஓப்பனுங்கிறத ஓப்பன் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன். இதை ஒரு கிளிக் பண்ணுங்கள், இதில் ஒரு பாயிண்ட் ஏறிடும். ஓகேங்களா? இதை இப்படி இப்படி ஓகே கொடுத்துக்கோங்க. திருப்பியும் மைனில் வந்துட்டு டாஸ்க் வாங்க. வந்துட்டு இந்த மாதிரி இது காட்டுச்சுன்னா இந்த இருக்கு பாருங்க. அடுத்தது கம்மிங் சூன், அதை விட்டுருங்க. அடுத்தது விசிட்டு, அதை ஒரு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு வெளியே வந்துடுங்க. இப்படி பேக் கொடுத்தா வெளியே வந்துடும். திருப்பி ஓப்பன் பண்ணிக்கோங்க, வெளியே வந்துடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு திருப்பியும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அதேமாதிரி வெளியே வந்துடும்.
Incoming voice call.
ஓகேங்களா? இப்படி வெளியே வந்தோடனே நீங்கள் பாருங்கள், இதில் கவுண்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பாயிண்ட் வந்து ஏறும். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ அடுத்தது பாருங்கள். இப்போ இது நான் வந்து ஓப்பன் கொடுத்துட்டேன். அடுத்தது இன்னொரு வெப்சைட்டு, அதையும் ஓப்பன் கொடுத்துட்டேன். இப்போ அடுத்தது பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு கொடுக்கேன். இந்த கீழே சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது, அதையும் கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ இதில் கொடுத்து பார்த்துருக்கேன். பேக் கொடுங்க. சரிங்களா? பேக் கொடுக்கும்போது உங்களுக்கு அதே இதில் தான் இருக்குது. சரியா? அடுத்தது பாருங்கள், அடுத்த சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரைப்டுன்னு வந்துடுச்சு ஆல்ரெடி. உங்களுக்கு வரலன்னா அந்த சப்ஸ்கிரைப்னு இருந்தால் அந்த இடத்துல ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஆல்னு கூட நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போ சப்ஸ்கிரைப்டுன்னு வந்துடும். எனக்கு ஆல்ரெடி வந்துடுச்சு. சரிங்களா? அதனால் எனக்கு வராது. ஓகேவா? அதே மாதிரி இந்த மாதிரி சப்ஸ்கிரைப்னு நீங்கள் கொடுத்துக்கோங்க. அடுத்த சப்ஸ்கிரைப் இதையும் அதே மாதிரி கொடுத்துக்கோங்க. எனக்கு சப்ஸ்கிரைப்னு ஆல்ரெடி வரலன்னா இதை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்னு வந்துடும். ஓகேங்களா? அப்போ இது பண்ணும்போது உங்களுக்கு பாயிண்ட் இங்கே ஆட் ஆகிட்டே வரும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக இந்த பாருங்கள், இது இது டிக்டாக் மட்டும் விட்டுருங்க. மற்ற இது யூடியூப்பு, இதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பேக் வாங்க. பேக் வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட் வந்து ஏறி இருக்கும். ஓகேங்களா? இப்போ எனக்கு இதில் வந்து பதினோரு ஐட்டம் இருக்குது, அதனால் பதினோரு பாயிண்ட் ஏறி இருக்குது. ஓகேவா? பத்து தான் வரணும், ஏதோ ஒரு சின்ன விஷயம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது பதினோரு பாயிண்ட் ஏறி இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லோரும் பண்ணிக்கோங்க. இருக்கிறவங்க பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணணுன்னா, அது ஒரு செக்கப் போயிட்டுருக்கு, அதை நான் பார்த்துட்டு சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பாயிண்ட் இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் நம்மகிட்ட யூடியூப் இல்லை, சாரி நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்க, நம்ம இது ஃபேஸ்புக் கிடையாது, இது இன்ஸ்டாகிராம் கிடையாது அப்படின்னா ஒன்றும் கவலையே இல்லை. இதில் வந்து எது காட்டுதோ அதை மட்டும் ஓப்பன் ஓப்பன் மட்டும் கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ டிக்டாக் நமக்கு கிடையாது, அதனால் இது ஓப்பன் பண்ணாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஓகேங்களா? அதனால் அந்த மாதிரி இதை இல்லாத விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க, என்னென்னா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து திருப்பியும் அதே இதை ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு இந்த பத்து பாயிண்ட் வரத்தண்ணியும் திருப்பியும் இதில் மூணு பாயிண்ட் நாலு பாயிண்ட் கவுண்ட் ஆகி பத்தோடு நின்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறது நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு இதான் மேட்ரு. இதை வச்சு உங்களுக்கு பத்து பாயிண்ட் வருதான்னு பார்த்துக்கோங்க. Thank you. Jai Hind.
சரி சரி சரிப்பா.